ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். முன்பெல்லாம் அன்றாட வாழ்க்கையின் சிக்கல்களில் நான் சிக்கிக் கொண்டிருந்தேன். என் மனம் மிகையான சிந்தனை, ஒப்பீடுகள், அச்சங்கள் மற்றும் தீர்ப்புகளால் நுகரப்பட்டது. கடந்த கால வலிகள் மற்றும் தீர்க்கப்படாத உணர்ச்சிகளை சுமப்பது பெரும்பாலும் உள்மோதல், குற்ற உணர்வு மற்றும் அமைதியின்மைக்கு வழிவகுத்தது. துன்பம் மற்றும் கிளர்ச்சியின் சுழற்சியை உருவாக்கிய எனது எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை நான் வலுவாக அடையாளம் கண்டேன். இருப்பினும் வகுப்புகள், நிகழ்ச்சிகள் மற்றும் தர்மாவில் மூழ்கியதன் மூலம் நான் ஒரு ஆழமான உள் மாற்றத்தை அனுபவித்தேன். துன்பம் இல்லை, நான் இப்போது வலி மற்றும் உள் கொந்தளிப்பு இல்லாமல் வாழ்கிறேன். முன்னெடுத்துச் செல்தல். கடந்த கால அனுபவங்கள் இப்போது என் நிகழ்காலத்தை பாதிப்பதில்லை. நான் இப்போது முழுமையாக இருக்கிறேன். மோதல் இல்லை, எனது எண்ணங்களும் உணர்ச்சிகளும் இணக்கமாக உள்ளன, உள் சீரமைப்பை உருவாக்குகின்றன. எந்த ஒப்பீடும் இல்லை, என்னையும் மற்றவர்களையும் அப்படியே நான் ஏற்றுக்கொள்கிறேன். அளவிட அல்லது போட்டியிட வேண்டிய அவசியம் இல்லாமல் போனது. காயம் இல்லை, உணர்ச்சி காயங்கள் குணமாகிவிட்டன. மன்னிப்பு இயற்கையாகவே பாய்கிறது. உணர்வுகள் இல்லை, சூழ்நிலைகள் என்னை உணர்ச்சி ரீதியாக தூண்டுவதில்லை. நான் நிதானத்துடன் பதிலளிக்கிறேன். குற்ற உணர்ச்சி இல்லை, நான் சுய நிந்தை இல்லாமல் வாழ்கிறேன். என் செயல்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். பயம் இல்லை, பயம் கலைந்து வாழ்க்கையில் தன்னம்பிக்கை மற்றும் நம்பிக்கையால் மாற்றப்பட்டுள்ளது. தீர்ப்புகள் இல்லை, நிபந்தனையற்ற ஏற்றுக்கொள்ளலை வழங்குவதன் மூலம் சார்பற்ற யதார்த்தத்தை நான் உணர்கிறேன். தேவையற்ற எண்ணங்கள் இல்லை, என் மனம் தெளிவாகவும் கவனம் செலுத்துவதாகவும் அதிக சிந்தனையிலிருந்து விடுபட்டதாகவும் இருக்கிறது. எண்ணம், மனம் மற்றும் சுயத்துடன் அடையாளம் இல்லை, நான் என் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் இணைப்பின்றி கவனிக்கிறேன். மௌனம், ஆழ்ந்த உள் அமைதி என்னுள் ஊடுருவுகிறது. அமைதி, நான் நிலையான அமைதியிலும் மனநிறைவிலும் வாழ்கிறேன். இந்த நம்ப முடியாத முக்தி நிலைகளை எனக்கு அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். அவர்களின் அருளால் நான் இப்போது அழகான மற்றும் நிறைவான வாழ்க்கையை நடத்துகிறேன். முழு மனதுடன் நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். நன்றி, நன்றி, நன்றி. அனிதா தேவராஜ் ஜி, பெங்களூர், கர்நாடகா.